பாடி ஹீட்டை எப்படி மேம் ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம கூல் பண்ணலாம்?
நமக்கு உடம்புல தண்ணி சத்து குறையிறது எப்படி வெளில தெரியும்? நமக்கு தாகம் அதிகமாக இருக்கும், தண்ணிக்கு தவிப்போம். அப்போதான் வந்து நம்ம நார்மல் வாட்டரை தான் குடிக்கணும். ஆக்சுவலாக ரொம்ப சில்லுன்னு இருக்க வாட்டரை வந்து அப்போ குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ப்ளஸ் உடனே இப்போ ஏசிலையும் உட்காரக்கூடாது. கொஞ்ச நேரம் ஃபேனில் உட்காந்துட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து ஏசியில் உட்காரலாம். அதான் ரொம்ப ஹாட் சன்னில் போயிட்டு வரும்போது. சிம்பிளாக சொல்ல போனால் நல்ல பாத், நல்ல சில் வாட்டரில். சில பேர் இப்போ கூட ஹாட் சம்மரில் கூட சில பேர் நான் வந்து வெந்நீரில் தான் குளிக்குவேன் அப்படின்னு பண்ணுவாங்க. விளக்கெண்ணெய் எல்லா வீடுகள்லையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அடி வயிற்றுல விளக்கெண்ணெய் வைப்பாங்க. குழந்தைங்க அழுதா கூட ஹீட் அதிகமாக இருக்கும், விளக்கெண்ணெய் வைப்பாங்க. அதே மாதிரி பாதத்தில் நல்ல விளக்கெண்ணெய் நீங்கள் தேய்ச்சிங்க இல்லை உச்சந்தல்ல வச்சிங்கனாலும் நல்லா ஹீட்டு வந்து குறையும். அதே மாதிரி நல்லெண்ணெய் ஆயில் புல்லிங் வந்து very good for heat reduction. அது மாதிரி எண்ணெய் தேய்ச்சும் வந்து குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டுவாங்க, பெரியவங்களை எண்ணெய் தேய்க்கிறப்பையும் நல்லா வந்து ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகும். நிறைய வாட்டர், எதுவுமே நான் வந்து ஜூஸ் தான் குடிப்பேன் அப்படின்னு அது குடிச்சாதான் அது வந்து ஹீட்டு குறையும் அப்படின்னு தேவையில்லை. நிறைய வாட்டர் குடித்தாலே நல்லா பாடி ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகிடும். நல்லா யூரின் நல்லா ஃப்ரீயாக பாஸ் பண்ணாலே நம்ம பாடி ஹீட்டு ரெடியூஸ் ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கலாம். முடியும்னா everyday we can have one tender coconut. இளநீர் தினைக்கு குடித்தா நல்லா பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகும். அதை தவிர வெள்ளரிக்காய், நுங்கு, அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை குறைக்கக்கூடிய இந்த சம்மரில் மட்டும் நல்லா கிடைக்கக்கூடிய பழங்கள் அதை மாதிரி நம்ம எடுத்தாலே பாடி ஹீட்டை ஓரளவு நம்ம கட்டுப்பாட்டில் வைக்கலாம்.